ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி அன்றைக்கு நான் கீரை போட்டேன். நான் கீரையை பாருங்களேன், முளைச்சி வந்துட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கீரை முளைச்சி வந்துட்டுது. கீரை கொஞ்சம் பிடிங்கினான், கொஞ்சம் தேவைக்கு கொஞ்சம் பிடுங்கினான். இது வந்து இந்த சோப்பு தண்டில் கீரைன்னு சொல்கிறது. இதில் மண் நேற்று தண்ணி அடித்தது, அந்த மண்ணெல்லாம் பறந்து இருக்குது. இது முளைஞ்சிட்டு அதோட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நான் பூசணிக்காய் பிடுங்க போகிறேன். அதோட வந்து போஞ்சிக்காய் பிடுங்க போகிறேன், பச்சை மிளகாய் பிடுங்க போகிறேன், கத்திரிக்காய் பிடுங்க போகிறேன், உருளைக்கிழங்கு பிடுங்க போகிறேன். வாங்க பார்ப்போம் என்ன வேணும்னு சொல்லி. இதில் வந்து பெரிய ஒரு பூசணிக்காய் காய்ச்சிருக்குது. பூசணிக்காய் நான் நினைக்கிறேன் எப்படியும் 10 கிலோ கிட்ட வரும் போடாது. என்ன பெரிய பூசணிக்காய். அதை பிடுங்கன்னா வந்தனா கீழே பழுதாயிட்டோன்னு பார்த்தோன்னா பழுதாயில நல்லா இருக்குது. இன்னொரு கிழமையால் பிடுங்குவோம். அதே மாதிரி திக்கே மட்டும் நிற்கிது. பூசணிக்காய் பாருங்கள், எந்த பெரிய பூசணிக்காய்ன்னு சொல்லி பாருங்கள். பூசணிக்காய் பெரிய பூசணிக்காய், பின்னா பெரிய உண்மையாக பாரு மட்டும் நினைக்கிறேன் ஒரு எப்படியும் ஒரு 10 கிலோ வருமானா நினைக்கிறேன் இந்த பூசணிக்காய். அவ்வளோக்கு பாரமாக இருக்குது. இந்த பூசணிக்காய் வந்து பேருந்து பிடுங்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து மரத்தில் படர்ந்துட்டு போகுது. இது வந்து இந்த சுரக்கான்னு சொல்கிறது. பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. நிறைய காய்ச்சிருக்கு சுரக்காய். இப்போதான் பூ நிறைய பூ பூத்து நிறைய காய் காய்ச்சோன்ட்டு இருக்குது. இதில் மரத்தில் படர விட்டு விட்டு இருந்த பெரிய மரத்தில் அது ஓடுது அப்படியே. இது மாதிரி இங்கே கருவேப்பிலையும் வெளியில் கொண்டு வந்து வச்சு அப்புறம் நல்லா செழிப்பாக நிற்கிது. வடிவான கருவேப்பிலை, இல்லை நல்ல வாசம். அருகம்புல் வச்சு கிடக்குது கோய்த்த வேக்கி. அதே மாதிரி இதுலேயும் ஒரு பூசணிக்காய், சின்ன பூசணிக்காய்னு முளைச்சி நிற்கிது. இந்த பாக்கி அந்த ஊர்வலில் ஊர்லேயும் இப்படி தான் முளைச்சி நிற்கிது. அந்த ஞாபகம் தான் வருது. இப்போ தான் அந்த இது வந்து துபாய் பூசணிக்காய் இப்போ முளைச்சுன்னு வருது. ஆனால் இந்த காய்க்கிறதுக்கு குளிர் வந்துடும். இதில் ஒரு பிரயோசனம் இருக்கான்னு நினைக்கிறேன் 2 வருஷம். போஞ்சியை பாருங்கள், போஞ்சி கண்டுட்ட இது காலம் போட்டுது. அது கணக்கு காய்ச்சிட்டுது. இப்போ நாங்கள் ஒரு இப்படி நாங்கள் 8-9 நேரம் பிடுங்கிட்டோம். இப்போ மிச்சம் கிடக்க அதுவும் பிடுங்க போகிறேன். அதே மாதிரி கத்தரிக்காய் வந்து எல்லா மரத்துலேயும் நிறைய காய் இருக்குது. இது பச்சை மிளகாயும் மட்டும் பிடுங்க போகிறோம். இந்த கண்டுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த கண்டு கொஞ்சம் சத்து இல்லாத இந்த ஒரு மஞ்சள் கலரில் நிற்குது. இதில் மற்ற மிளகாய் கண்டு பாட்டு பாருங்க அப்படிங்கிற பச்சியா. இந்த கத்துலேயும் கத்திரிக்காய் காய்ச்சிருக்குது. இதெல்லாம் மட்டும் பிடுங்க போகிறேன். கச்சான் இதுலேயும் 2 கத்திரிக்காய் காய்ச்சிருக்குது, பெரிய கத்திரிக்காய்.
இதுலேயும் ஒரு கத்திரிக்காய் காய்ச்சிருக்குது. கத்திரிக்காய் நான் பிடுங்கினாங்க, வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது. இதுலேயும் ஒரு கத்திரிக்காய், வித்தியாசமான கத்திரிக்காய். இது வந்து கீரை விதைக்கு விட்டது, நல்ல விதை வந்துட்டுது. ஒரு கீரை கண்டு பிடுங்கி காய விட்டுட்டேன். இதுவும் பிடுங்கணும். இதுவும் கீரை இதுக்கு தான் விதைக்குத்தான் விட்டது. இன்றைக்கெல்லாம் தண்ணி அடித்து கண்ண நாளாச்சு வைக்க தண்ணி அடித்து நான் மழை பெஞ்சபடியாக அடிக்காம விட்டபடியாக காஞ்சி போயிருக்குது. இதுதான் எங்களோட ஊர் கத்திரிக்காய், பெருக்கையில் நாவல் கத்திரிக்காய். இதில் மிளகாய் கண்டு மிளகாய் மட்டும் பிடுங்க போகிறேன். இதுலேயும் மிளகான் அந்த மாதிரி காட்டின மிளகாய் கண்டுக்கும் இதுக்கு அவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். இந்த இலை வந்து நல்லா பச்சை பிள்ளை ரெண்டு இருக்குது. இதுலேயும் ஒரு கத்திரிக்காய், இதில் நிறைய மிளகாய் இருக்குது. சரியான உரைப்பு இந்த மிளகாய், வாயில் வைக்கல, அது அவ்வளோ குறைப்பு. இதில் குட்டி குட்டி கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு, வெள்ளை கத்திரிக்காய். நாவல் கத்திரிக்காய் வச்சு நான் ஊர் கத்திரிக்காய் எல்லாம் இப்போ இப்போ தான் காய்க்க வலிக்கிடுது. அதுக்குள்ளே குளிர் வந்துடும். இதில் பாருங்கள், இந்த போஞ்சி நான் சொன்ன மாதிரி இந்த போஞ்சி பாருங்கள், எந்த பெரிய போஞ்சி உண்டு. இது சிவப்பு கலரில் வரும். அதே மாதிரி தான் இந்த போஞ்சி, அது ரெண்டு ஒரே இனம்தான். சிகப்பு கலர், இது விதைக்கு விட்டுருக்குது. சூரியகாந்தி மரம். அதே மாதிரி இந்த போஞ்சி எங்கள் அங்காளையெல்லாம் போய் காய்ச்சிருக்கு நிறைய. அங்காளையை பிடுங்கணும், இப்போ ஏறி பிடுங்க போகிறேன். அது மாதிரி இந்த பக்கம் அங்காளையெல்லாம் போயிட்டுது. இதில் கொஞ்சம் பச்சை காயல் இருக்குது. இதை பாருங்கள், இதுவும் சரியான நீளமான காய் தான். இதுவும் விதைக்கு தான் இருக்குது. இந்த இனங்க சில இனம் எடுக்கிறது கஷ்டம் பாருங்கள். அந்த போன வருஷம் நான் பச்சை இனம் மட்டும் வாங்கி போட்டு நான் பெரிய இனம் அது இருந்தது, அந்த கொட்டை கொட்டா முளைக்கல. அதனால இனி எனக்கு அந்த இனம் இல்லை. இதை பாருங்கள், இது அங்கே பக்கத்து விட்ட போயிட்டு போஞ்சு. உங்கள் மரம் அங்கே போகுது மேலே ஏறி பிடுங்க இதுக்கு காய்ச்சிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரர் விட்ட போயிட்டு அங்காலே நிறைய காய்ச்சிருக்கு, எல்லாம் பின்னுக்கு போயிட்டுது.
இதுலேயும் கத்திரிக்காய் தான், இங்காலையும் கத்தரிக்காய். இதுக்கு போஞ்சி காய்ச்சிருக்குது. இதுக்கு பாருங்க, பெரிய குருக்கன் காய்ச்சிருக்குது. இது நல்ல டேஸ்டான குருக்கன். அது மாதிரி இங்கேயும் ஒரு காய்ச்சிருக்கு பெரிய ரெண்டு பெரிய காய். இதில் நான் வந்து நாவல் கத்திரிக்காய் கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய் ஹண்ட்ரடான அம்மா அப்படிங்கிட்டா ஓடாக்கு. இதுலேயும் இருக்குது நாவல் கத்திரிக்காய். இது வந்து எங்களோட ஊர் நாவல் கத்திரிக்காய், ஒரிஜினல் நாவல். கண்டெல்லாம் கறி கொண்டு வருது, பார்க்க தெரியுது இல்லை. குளிர் வருது தானே, இரவில் கொஞ்சம் குளிராக தானே இருக்குது. அப்போ நீ கண்டு இப்படி தான். இப்போ மாதம் 8ஆம் மாதம் ஆச்சு தானே. மிளகா கண்டு நிற்கும், ஒரு நினைக்கிறேன் ஒரு 10ஆம் மாதம் வரைக்கும் நிற்கும். மற்ற கண்டெல்லாம் டக்கு டக்குண்டு எல்லாம் பழுதாக போயிடும். இப்போ இன்றைக்கு லீஸ்ட்டும் பிடுங்கணும். அது மாதிரி பீட்ரூட் முதல் முதல் சிவந்தி ஒன்று பூத்துருக்குதுக்குள்ள, மற்றது உருளைக்கிழங்கு இன்றைக்கெல்லாம் பிடுங்க போகிறேன். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மழையும் போஞ்சி நிற்குது. இது வந்து வெள்ளை கத்தரிக்காய். இதை கொண்டு போய் இன்றைக்கு பொரிச்சிட்டு இதோட சேர்த்து நெத்தலி கருவாடையும் சேர்த்து பொரிச்சிட்டு இன்றைக்கு புட்டோட அடிக்க அந்த மாதிரி இருக்கும். வெள்ளை கத்திரிக்காய் சாப்பிட்றது கொடுத்து வைக்கணும். இது வந்து இந்த கண்டு காலம் போட்டுது. கண்டு பட்டுட்டுனா மஞ்சளாக வந்துட்டுது. இதில் வேலை இல்லை.
கிடந்த காயெல்லாம் பிடுங்கியாச்சு. இது வந்து பக்கத்து விட்ட போட்டுது காய்ச்சி கொண்டு பாருங்க எந்த பெரிய காயண்டு. இது மஞ்சள் இனம். அது அங்காளி பக்கத்தாலே நிறைய போயிட்டுது பக்கத்து விட்ட. இது வந்து பெறத்துக்கு விழா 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 வளரும். வந்து நம்ம காட்டினதான் கொஞ்சம் வளர்கிறதுக்கு நாள் கிடக்குது. இதுவே கொஞ்சம் காய் கிடக்கு. இது போஞ்சி வந்து தாராளமாக காய்ச்சிட்டுது. இப்போ இந்த கிடக்கிற இதில் தான் பிடுங்குறேன். இதுக்குள்ளே இந்த நாவ கலர், இது நாவ கலர் இந்த விதைக்கு விட்டுருக்குது. முத்திட்டுது, நல்லா முத்திட்டுது. இந்த மஞ்சளும் முத்திட்டுது பாருங்க. இது வந்து முத்தி வந்து இது மஞ்சள் போஞ்சி முத்தி வந்து இந்த விதை வந்துட்டுது. இந்த விதையை எடுத்து நீ அடுத்த வருஷம் போடலாம். பாருங்க இப்படி நல்ல இதாக இருக்குது, நல்ல முத்தல் இதாக இருக்குது. இதை நீங்கள் அடுத்த வருஷம் போடலாம். இது கீழே போட்டு கிடக்குது. இதெல்லாம் நல்ல நல்ல விதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதை வச்சு நாங்கள் அடுத்த வருஷம் போட்டு உருவாக்கலாம் கண்டு. இதே பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான போஞ்சி தான். இது வந்து இந்த கருப்பு கலர் நாவல், கருத்த நாவல் மாதிரி கிடக்கு பாருங்க. இதுவும் முத்திட்டுது. இதுக்குள்ள கீழே நிறைய நல்ல இதை இது சின்ன சின்ன அஞ்சு தான் காய்ச்சி நாள் கிடக்கு முளைச்சி வர்றதுக்கு இங்கே சின்ன சின்ன காயல் இருக்குது. அதான் இந்த போஞ்சி வந்து கிட்டத்தட்ட காலம் போட்டு தான். ஆனால் இதுவும் நிறைய நாளைக்கு நிற்கும். சின்ன எல்லாம் முத்தி முத்தி வரும். இந்த மஞ்சள்லாம் முத்த இதெல்லாம் இப்போதான் கொஞ்சம் முத்திக்கொண்டு வருது. இதெல்லாம் நீளமாக வரும், பல நீளத்துக்கு வரும். இந்தியாவில் சூரியாந்தி கண்டு மேலே பெருசாக பிளந்துன்னு போகுது. இந்த பின் வீட்டை தள்ளி நல்லா காய் அங்கே போயிட்டுது. இது அந்த பக்கத்தெல்லாம் இந்த பிடுங்கணும். நிறைய காய் காய்ச்சிருக்கு அங்கே பின்னுக்கு நல்லா போட்டுது. அது கொடியோட வலிக்கிட்டா அப்படித்தான் டக்கு டக்குன்னு அங்கெல்லாம் போகுது. எட்டக்கூடிய அளவு பிடுங்குறோம். மற்றதை போய் பாருங்க, இதெல்லாம் ஒரு வித்தியாசமான மஞ்சள். இதெல்லாம் நல்ல போஞ்சி. கொஞ்சம் இது பெருசாக எல்லாம் முத்திட்டுது. முத்தினதில் வந்து விட்டா எல்லாம் என்னன்னு சொன்னால் விதைக்கு எல்லாம் அங்கே பக்க அந்த அங்காளி விட்டா போனதே பிடுங்கலாம். பட ஒரு கிலோ அங்கால நிறைய காய்ச்சிருக்குது அங்கால. இது வந்து ஒரு பச்சை, வித்தியாசமான பச்சை.
என்ன பிடுங்க பிடுங்க கிடக்குது அங்கே. இந்த வடிவம் பிடுங்கல, அதுதான் பிரச்சனை. இதில் கொஞ்சம் கண்டு வந்து இந்த பச்சையாக நிற்கிது. ஏன்னா இந்த சிவப்புள்ள இந்த அஞ்சு அந்த காட்டுறேன்னு பாருங்க. இது இந்த காய் வந்து இந்த பெரிய நீளக்காய், இந்த நீளக்காய் இது நாள் கிடக்கு. இது வந்து சிவப்பு கலரில் வரும். இது இப்போ கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இது விதைக்கு விட்டுருக்கு. இது என்ன வேணுட்ட இல்லை, அதுக்கான விதைக்கு விட்டுருக்குது. இங்கே மேலே காய்ச்சிருக்குது எல்லாம். வர நிறைய பூ பாருங்க, சிவப்பு பூ நிறைய பூத்துருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் அப்படிதான் இருக்குது. காய்ச்சி காய்ச்சி சின்ன காய்ச்சி இருக்குது இப்போ. அது மாதிரி சிவப்பு கலர் காய்க்குது. இந்த குருக்கெல்லாம் ஏற்கனவே பிடிங்கினது காட்டிட்டேன். இங்கே காய்ச்சின்னு வருது. இதுக்குள்ளேயும் ஒரு முத்தல் குறுக்கன் இருக்குது. இதனால் டேஸ்ட் ஆக முடியும் சாப்பிடுக்க. இதுக்குள்ளேயும் போஞ்சியல், பச்சை போஞ்சி, பச்சை தனி பச்சையில் ஒரு போஞ்சி நிற்கிது. இதையும் விடுவோம் விதைக்கு. இந்த இனம் இல்லை, விதைக்கு விடுவோம். இந்த இது வித்தியாசமான பச்சை. இந்த இனம் இல்லை, இது இருக்கட்டும். மஞ்சள் போஞ்சி. இது ஒரு வித்தியாசமான கத்திரிக்காய் கலர். இது வந்து நான் சொன்ன மாதிரி இதான் எங்களோட ஒரிஜினல் ஒரு நாவல் கத்திரிக்காய். பெருசாக வெளியில் குறுக்கனும் பெருசாக அந்த காலம் போட்டு இந்த விதையெல்லாம் பாட வலிக்கிறது. நான் சொன்ன அந்த பச்சை கலர் ஐட்டம் இந்த இது அஞ்சு இதான் அந்த பச்சை கலர் போஞ்சி நான் சொன்னது என்னட்டு வந்து இல்லாமல் போட்டுதுன்னு சொல்லி இதை விட்டு விட்டுவோம். இந்த காய் வந்து சொன்ன இப்படி வரும், இவ்வளோ காய்க்கு வரும் நீள காய் சரியான இங்கே. இதான் அந்த பச்சை. இதில் ஒரே ஒரு கண்டு தான் முளைச்சி நிற்குது. ஒரே ஒரு காய் இன்னும் காய்ச்சி இருக்குது. இருக்கட்டும், அப்படியே விதை கெடுப்போம். மஞ்சளை பிடுங்குவோம். இது மஞ்சள் அது. அது மாதிரி இது சுகுனி, இது சுகுனி காய் ஒன்று இருக்குது. சுகுனி இது மட்டும் பிடுங்கி இருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இவ்வளோ பிடிங்கினால் ஏன்னா பிடுங்க போகிறாங்க. கிடக்கு நிறைய போஞ்சி. சுகுனி இதுலேயே போஞ்சி காய்ச்சிருக்கு நிறைய. இந்த பச்சை போஞ்சி வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை போஞ்சி வந்து வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இந்த மஞ்சள் வந்து கொஞ்சம் விலை கூட மஞ்சள் நல்ல நல்ல ஒரு மஞ்சள் உண்டு. இது விலை கூடின போஞ்சி. இதுக்குள்ள உருளைக்கிழங்கு நிற்கிது. உருளைக்கிழங்கு பிடுங்கி பார்ப்போம். அது வெங்காயம் கண்டு வச்சுன்னா வெங்காயம் கண்டு வரவே இல்லை. இங்கே பாருங்க, ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு கண்டு வந்து மேலே மூடிட்டுது. அடுத்த வருஷம் பார்த்து தான் வைக்கணும். அந்த வெச்ச உருளை வெங்காயத்தில் அளவுலேயே இருக்குது. இந்த ஒரு வெங்காயத்தால் நட்டம்தான் அப்படி நாங்கள் வெச்ச அளவுலேயே நிற்கிது. இப்போ இந்த உருளைக்கிழங்கு பார்ப்போம் என்ன செய்யுது இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். வேறு மம்பட்டி மம்பட்டி கலரில் இருக்குது. நல்ல மம்பட்டி கொண்டு அது பார்ப்போம். உருளைக்கிழங்கு பெருசாக வந்த மாதிரி தெரியல. சின்ன சின்ன உருளைக்கிழங்குலாம் வந்துருக்குது இல்லையா? சின்ன சின்ன வந்து அவிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது குட்டி குட்டி உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு சாப்பிட்றதுக்கு, சும்மா அவிச்சு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
நான் சொன்னேன், அந்த இது ஒரு பிரியோசம் இல்லை கண்டு உருளைக்கிழங்கு நம்ம வைக்க உண்டா காடி வச்சுனா மற்றபடி மேய்க்க பிரியோசம் இல்லாத ஒரு கண்டு உண்டு. அடுத்த வருஷம் உருளைக்கிழங்குண்ட ஆட்டம் சரி வைக்கிற உருளைக்கிழங்கு. இது கொத்தி கிளறணும். இப்போதைக்கு நான் பிடுங்கணுமெண்டாக்காண்டி கொஞ்சம் பிடிங்கினான். இதான் மண் உருளைக்கிழங்கு. எல்லாத்தையும் கொண்டு அவிச்சு சாப்பிடுவோம் இன்றைக்கு. வேறு என்ன நிற்கிது? லீஸ்ட் இருக்குது. லீஸ்ட்டும் பிடுங்கலாம் நினைக்கிறேன் ஒரு கட்டு. லீஸ்ட்டை பாருங்கள் அப்படி இருக்குன்னு. இதுதான் லீஸ்ட். ஒரு கண்டில் 3 கட்டு நிற்கிது. இது மட்டும் எப்படிங்கிறாங்க. ஸோ வேறு என்ன பிடுங்கிறதுக்கு இருக்குது? பூசணிக்காய் தான் பிடுங்க வந்தாங்க. பூசணிக்காய் வந்து இதில் மிளகா பிடுங்கணும் இன்றைக்கு. மிளகாயும் நல்ல மிளகாய் வந்திருக்குது. மிளகா கண்டு 10ஆம் மாதம் வரைக்கும் நிற்கும் வழியால். அதுக்கு தானே காய்ச்சி கொண்டே இருக்கும். இப்போ நிறைய தரம் பிடுங்கிட்டு இதெல்லாம் ஒரு 4000 5000 பிடுங்குறோம். இதை பாருங்கள், கொப்புலாம் மிளகா கண்டு கொப்பு மாதிரி மிளகா முளைச்சி நிற்கிதுங்க. இதுதான் ஒரிஜினல் பச்சை மிளகாய், ஸ்ரீலங்கன் பச்சை மிளகாய். நாக்கில் வச்சா இப்போ நாக்கு அள்ளும், அவ்வளோ குறைப்பு. இதுலேயும் நிறைய காய்ச்சிருக்கு. என்ன நிறைய பிடிங்கி பிரியோசனம் இல்லை, தான் பிரச்சனை. ஏன்னா நாங்கள் எங்களுக்கும் எங்களோட அம்மாவுக்கும் தான். இவ்வளோ பச்சை மிளகாய் காணும் உண்டாக்கி ஏன்னா தொடர்ந்து பிடுங்கலாம் தானே. இவ்வளோ பச்சை மிளகாய் தான் பிடிங்கினாங்க இன்றைக்கி. பச்சை மிளகாய் இவ்வளோ பிடிங்கினது வந்து இன்றைக்கி பச்சை மிளகாய் பிடிங்கிருக்கிறோம். கத்தரிக்காய் பிடிங்கினாங்க நிறைய கத்தரிக்காய், குறுக்கன், உருளைக்கிழங்கு, மிளகாய், போஞ்சி.
இது நான் வந்து ஒரு கீரை ஒன்று பிடுங்கி காய விட்டுறேன் மரத்துண்ட. இதுக்குள்ளெல்லாம் விதை இருக்குது. இதை எடுத்து தட்டி காயப்பட்டுட்டு ஒரு இப்படி கையில் விட்டுறஞ்ச விதையெல்லாம் தண்டை வெளில வரும் வழியால் கருப்பு விதையல். இப்படி தான் விதை எடுத்த வருஷம் நான் போடுறேன். நான் இதில் பச்சை மிளகாய், செத்த மிளகாய் காய விட்டுருக்குது, ஊறுகாயும் போட்டு காய விட்டுருக்குது வீட்டு தேவைக்கு. ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பிரியோசனமாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.